erectile dysfunction, அதாவது விறைப்புத்தன்மை இல்லாமையை பற்றி பேச போகிறோம். ஸோ பொதுவாக இது நிறைய ஆண்கள் கஷ்டப்பட்டாலுமே இதை வெளியே பேசுறதுக்கு ரொம்ப தயங்குவாங்க, மருத்துவ சிகிச்சை எடுக்கிறதுக்கு ரொம்ப தயங்குவாங்க. ஆனால் இது ரொம்ப ஈஸியாக ட்ரீட் பண்ணக்கூடிய ஒரு நோய், நோயின்னு சொல்ல முடியாது, ஒரு பாடியோட தன்மை. விறைப்புத்தன்மையை பொறுத்த வரைக்கும் அதோட அடி ஆழத்துக்கு போய் என்ன காரணம்னு கண்டுபிடிச்சு வைத்தியம் பண்ணாதான் அதை சரி பண்ண முடியும். மேம்போக்காக மாத்திரை மருந்துகள் சாப்பிடுவதால் அது சரியாகாது. வணக்கம், நான் உங்க மருத்துவர் கணேஷ் பிரசாத், கோவை ராமகிருஷ்ணா மருத்துவமனையில சிறுநீரகவியல் மற்றும் ஆண்மையியல் மருத்துவராக இருக்கேங்க. வழக்கமாக எங்களோட வீடியோஸ் ஃபாலோ பண்ற நேயர்கள் அனைவருக்கும் எனது வணக்கங்கள். ஸோ இன்னைக்கு நம்ம வந்து erectile dysfunction, அதாவது விறைப்புத்தன்மை இல்லாமையை பற்றி பேச போகிறோம். ஸோ பொதுவாக இது நிறைய ஆண்கள் கஷ்டப்பட்டாலுமே இதை வெளியே பேசுறதுக்கு ரொம்ப தயங்குவாங்க, மருத்துவ சிகிச்சை எடுக்கிறதுக்கு ரொம்ப தயங்குவாங்க. ஆனால் இது ரொம்ப ஈஸியாக ட்ரீட் பண்ணக்கூடிய ஒரு நோய், நோயின்னு சொல்ல முடியாது, ஒரு பாடியோட தன்மை. அதனால தான் முன்னாடி யூஸ் பண்ண வேர்டு வந்து இம்பார்ட்டன்ஸ். அந்த இம்பார்ட்டன்ஸ்ன்ற வேர்டு இப்போ யூஸ் பண்ணாம எரக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன்ற வேர்டு தான் உலகம் பூரா யூஸ் பண்றாங்க. ரொம்ப அழகா வந்து அந்த இம்பார்ட்டன்ஸ்ன்ற வேர்டு வந்து ஒரு தன்னம்பிக்கையை குலைக்கிற மாதிரியான ஒரு வேர்டா இருக்கு அப்படின்றதுனால அந்த வேர்டை எடுத்துட்டு எரக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன்ற வேர்டு அழகா உள்ள கொண்டு வந்திருக்காங்க. சரி, இதுக்கான காரணிகள் என்ன, யார் யாருக்கெல்லாம் வந்து இந்த erectile dysfunction இல்லை விரைப்புத்தன்மை இல்லாமை வரும் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். சரி, இதுல வந்து உடல் சம்பந்தமான காரணிகள் இருக்கு, மனம் சம்பந்தமான காரணிகள் இருக்கு. ஸோ நாம உடல் சம்பந்தமான காரணிகளை முதல்ல பார்த்துடலாம். உடல் சம்பந்தமான காரணிகள்னா ஆண்குறிக்கு ரத்த ஓட்டம் போறது கம்மியாகுது, வயது முதிர்ச்சியின் காரணமா, சக்கரை வியாதியின் காரணமா, ரத்த கொதிப்பின் காரணமா, வேற இருதய நோய்களோ இல்லை அந்த இடத்துல அடிபட்டோ ஆப்ரேஷன் எதுவும் பண்ணதுன்னா நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இளைஞர்களுக்கு என்ன காரணம்? சின்ன வயசுலயே வந்து விரைப்புத்தன்மை வந்து ப்ராப்ளம் வருது. இப்ப நான் பார்க்குற நிறைய பேஷண்ட்ஸ்க்கு அவங்களோட ரொம்ப ஃபிட்டா தெரிஞ்சாலுமே, ரொம்ப ஃபிட்டா தெரியுறாங்க, டெய்லி ஜிம் போறாங்க, பட் உணவு பழக்கங்கள்ல சில ப்ராப்ளம் இருக்கிறதுனால ரத்தத்துல இருக்கிற ட்ரைகிளிசரைடு என்ற ஒரு லிப்பிட் அதிகமாக இருக்கு. ஸோ இந்த ட்ரைகிளிசரைடு அதிகமாக இருக்கிறவங்களுக்கு விரைப்புத்தன்மையில நிறைய பிரச்சனை வந்து என்னோட ப்ராக்டிஸ்ல நான் டெய்லி பார்த்துட்டு இருக்கேன். ஸோ இந்த ட்ரைகிளிசரைடு கண்ட்ரோலுக்கு கொண்டு வரும்போது விரைப்புத்தன்மையும் சேர்ந்தே சரியாகி நான் என்னோட ப்ராக்டிஸ்ல பார்த்துருக்கேன். ரைட். ஸோ இது தவிர வேற என்ன காரணங்கள் இருக்கலாம்? மன சம்பந்தமான காரணங்கள். இப்போ கணவன் மனைவிக்கு உள்ள வந்து பிணக்கு இருக்கு, ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க, அதனால வந்து ஒரு விரைப்புத்தன்மை இல்லாத ஒரு ரீசன் இருக்கலாம். இல்லை மனசுல போற வேற சில காரணங்களால சின்ன வயசுல நடந்த மைண்ட் ட்ரோமா, இதனாலையும் வந்து விரைப்புத்தன்மை வந்து சில சமயம் பிரச்சனையா இருக்கலாம். சரி, இந்த ரெண்டு காரணங்களை கண்டுபிடிச்சு இந்த பேஷண்ட்ஸ்க்கு என்னென்ன டெஸ்ட் பண்ண போறீங்க டாக்டர், நீங்க எப்படி என்னை கண்டுபிடிச்சு என்ன ட்ரீட் பண்ண போறீங்கன்னா, நாங்க சில ரத்த சம்பந்தமான பரிசோதனைகள் வச்சிருக்கோம். இதுக்குன்னு தனியான ஸ்கேன் வச்சிருக்கோம். அது பினைல் டாப்லர் ஸ்கேன்னு சொல்லுவோம். அது வந்து ஆண்குறிக்கு ரத்த ஓட்டம் எப்படி இருக்குன்றதை கண்டுபிடிக்கிற ஸ்கேன். இந்த பினைல் டாப்லர் ஸ்கேன் வந்து உடல் சம்பந்தமான பிரச்சனையா இல்ல மனம் சம்பந்தமான பிரச்சனையான்றத அழகா அறுதியிட்டு கண்டுபிடிச்சிரும். ஸோ இது தவிர இரவு நேரத்துல வர விரைப்புத்தன்மைகள்லாம், தூக்கத்துல வர விரைப்புத்தன்மைகள்லாம் எப்படி இருக்குன்னு பாக்குறதுக்கு ரிச்சி ஸ்கேன் தனியா ஒன்று வச்சிருக்கோம். அது ஆண்குறியோட விரைப்புத்தன்மையை கண்டுபிடிக்கிறதுக்கு உதவுது. இதையெல்லாம் தவிர வந்து மன சம்பந்தமான பிரச்சனை இருக்கும்போது அதை ட்ரீட் பண்றதுக்கான ஒரு டீம் நம்ம மருத்துவமனையில இருக்காங்க. அந்த பேஷண்ட்ஸை சரி பண்றது வேற மாதிரி நம்ம சரி பண்ண வேண்டியது இருக்கும். சரி டாக்டர், இந்த விரைப்புத்தன்மை பிரச்சனை வருது, பிரச்சனையா இருக்கு, எனக்கு சரி வரல, நான் நாலு டாக்டர் பார்த்துட்டேன், அஞ்சு டாக்டர் பார்த்துட்டேன், இல்ல நான் ஃபார்மசிக்கு போய் மாத்திரையை வாங்கி வாங்கி போட்டிருக்கேன், தற்காலிகமா எனக்கு அந்த மாத்திரை சாப்பிடும்போது விரைப்புத்தன்மை இருக்கு, ஆனா அதுக்கப்புறம் திரும்ப பிரச்சனை வந்துடுது. இது நிறைய பேர் சொல்ற சந்தேகம். எப்படி டாக்டர் இதை நீங்க ட்ரீட் பண்ணுவீங்க? சரி, விரைப்புத்தன்மையை பொறுத்த வரைக்கும் அதோட அடி ஆழத்துக்கு போய் என்ன காரணம்னு கண்டுபிடிச்சு வைத்தியம் பண்ணாதான் அதை சரி பண்ண முடியும். மேம்போக்காக மாத்திரை மருந்துகள் சாப்பிடுவதால் அது சரியாகாது. ஸோ நான் உங்ககிட்ட சொன்ன மாதிரி என்ன காரணன்றதை கண்டுபிடிக்கிறதுல முனைப்பா மருத்துவர்கிட்ட வந்து பரிசோதனை செஞ்சு கண்டுபிடிச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இதுக்கான தீர்வு என்ன? அருமையான மருந்துகள் இருக்கு. அங்க ஆண்குறியோட ரத்த ஓட்டத்தை இம்ப்ரூவ் பண்றதுக்கு நைட்ரிக் ஆக்சைடு அப்படின்ற ஒரு பொருள் இருக்கு. இந்த நைட்ரிக் ஆக்சைடு அங்க இருக்க விடாம டெஸ்ட்ராய் பண்றதுக்கு பாஸ்போடைஎஸ்ட்ரேஸ்ன்னு இன்னொரு பொருள் இருக்கு. இந்த பாஸ்போடைஎஸ்ட்ரேஸை கம்மி பண்றதுக்கான மருந்துகள் நம்ம கொடுக்கும் பொழுது நைட்ரிக் ஆக்சைடு அங்க நிறைய நேரம் இருக்கு, ரத்த ஓட்டம் பெட்டரா இருக்கு. சரி, இதுவே தீர்வாயிருமா டாக்டர்னா, ஐயோ இதுவே தீர்வா கிடையாது, கண்டிப்பா கிடையாது. இது போக லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ், டெய்லி அரை மணி நேரம் எக்ஸசைஸ் பண்றது, பேஷண்ட்ஸ் தேவையில்லாத கொழுப்பு அதிகமா இருக்கிற உணவு, உடம்புக்கு தேவையில்லாத ஜங்க் ஃபுட் அவாய்ட் பண்றது, மன ஆரோக்கியத்தோட இருக்கிறது. ஸோ இதெல்லாம் சேர்ந்து பண்ணும்போது இந்த மோசமான நிலைமையை விட்டு ரொம்ப ஈஸியா வெளியே வர முடியும். விரைப்புத்தன்மை சின்ன வயசுல எப்படி இருந்ததோ அந்த மாதிரி ஒரு நார்மல் நிலைமைக்கு வரவும் வாய்ப்புகள் உண்டு. நன்றி.